சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பான காணொலியூடாக இணைந்திருக்கிறோம். இந்த காணொலியில் என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், gaza யுத்தம் இனி மிக கொடூரமாக இருக்கும் சூளுரைக்கும் பிரதமர் நெதன்யாகு, gaza வை நிரந்தரமாக கைப்பற்ற இஸ்ரேல் திட்டம் பிரதமர் நெதன்யாகு அறிவிப்பு, ஏமனை குறிவைத்து America இஸ்ரேல் கூட்டு தாக்குதல் பத்துக்கு மேற்பட்ட இலக்குகளில் குண்டுமழை, இரண்டு hamas செயற்பாட்டாளர்கள் ரஃபாவில் துருப்புக்களிடம் சரணடைந்ததாக ஐடிஎஃப் அறிவிப்பு, அமெரிக்க இஸ்ரேலிய ராணுவ சாகசத்திற்கு விரைவான பதில் வழங்கப்படும் எச்சரிக்கும் iran, ரஷ்யா மீது உக்ரைன் ட்ரோன் தாக்குதல், தலைநகரில் விமான சேவைகள் நிறுத்தம் போன்றதான அண்மைய செய்திகள் குறித்து விரிவாக பார்க்கலாம்.
நீங்கள் தினமும் எங்களுடைய சேனலை பார்வையிடும் பார்வையாளரா அல்லது புது பார்வையாளரா என்பதை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காம பதிவிடுங்க. அத்துடன் முதல் முறையாக எங்களுடைய சேனலை பார்வையிடுகிறீர்கள் என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை வழங்குங்க. வாங்க காணொலிக்குள் போகலாம்.
hamas படைகளை தோற்கடிப்பதை நோக்கமாக கொண்ட தீவிர ராணுவ நடவடிக்கையாக gaza வில் புதிய தாக்குதல் இருக்கும் என்று இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவித்திருக்கிறார். ஆனால் gaza வை மொத்தமாக கைப்பற்றும் திட்டம் இருக்கா என்ற கேள்விக்கு நெதன்யாகு பதிலளிக்க மறுத்திருப்பதாகவும் கூறப்படுகிறது. gaza வில் உள்ள மக்கள் அவர்களின் பாதுகாப்பு கருதி மொத்தமாக வெளியேற்றப்படுவார்கள் என்றும் நெதன்யாகு காணொலியொன்றில் தெரிவித்திருக்கிறார். பாலஸ்தீன பிரதேசத்தை கைப்பற்றுவது உட்பட gaza வில் ராணுவ நடவடிக்கைகளை விரிவுபடுத்துவதற்கு இஸ்ரேலின் பாதுகாப்பு அமைச்சரவை ஒப்புதல் அளித்திருக்கிறது. இதன் பொருட்டு ராணுவம் பல்லாயிரக்கணக்கான ரிசர்வ் வீரர்களை பயன்படுத்த இருக்கிறது. இரண்டு மாதங்களுக்கு மேலாக gaza பகுதியை இஸ்ரேல் முழுமையாக முடக்கியதை அடுத்து மீண்டும் பஞ்சம் தலை தூக்கியிருக்கின்ற இந்த நிலையில் களத்தில் மனிதாபிமான பேரழிவு குறித்து ஐக்கிய நாடுகள் சபையும் உதவி அமைப்புகளும் பலமுறை கடுமையான எச்சரிக்கைகளை விடுத்திருக்கிறது. இந்த சூழலில் தற்போது gaza வை மொத்தமாக கைப்பற்ற நெதன்யாகு முடிவெடுத்திருக்கிறார். gaza வில் மொத்தமாக கைப்பற்றுவது அங்குள்ள மக்களை அவர்களின் பாதுகாப்பு கருதி தெற்கு நோக்கி நகர்த்துவதென பல்வேறு திட்டங்களை செயல்படுத்த இருப்பதாக இஸ்ரேல் அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். அங்கிருக்கின்ற மக்களை மொத்தமாக வெளியேற்றுவதே முதல்கட்ட நடவடிக்கையாக இருக்கும் என இன்னும் ஒரு இஸ்ரேலிய உயர்மட்ட அதிகாரி தெரிவித்திருக்கிறார். gaza விலிருந்து மொத்த பாலஸ்தீன மக்களையும் வெளியேற்ற வேண்டும் என்ற திட்டத்தை முன்னெடுக்க இஸ்ரேல் அமைச்சரவை ஒப்புதல் அளித்திருக்கிறது. அத்துடன் மக்கள் தாமாக வெளியேற வாய்ப்பளிக்கப்படும் என்றும் அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த நிலையில் இஸ்ரேலின் இந்த முடிவு தொடர்பில் ஐரோப்பிய ஒன்றியம் கவலை தெரிவித்திருப்பதோடு கட்டுப்பாட்டையும் வலியுறுத்தி இருக்கிறது. இஸ்ரேலின் இந்த முடிவு பாலஸ்தீன மக்களுக்கு மேலும் உயிரிழப்புகளையும் துன்பங்களையும் மட்டுமே பரிசளிக்கும் என்றும் ஐரோப்பிய ஒன்றியம் பதிவு செய்திருக்கிறது. இதனிடையே மார்ச் பதினெட்டு முதல் gaza மீது தொடர் தாக்குதல்களை இஸ்ரேல் முன்னெடுத்து வருகிறது. பாலஸ்தீன பகுதி முழுவதும் தீவிர வான்வழி தாக்குதல்களை நடத்தியதோடு தரைவழி நடவடிக்கைகளையும் விரிவுபடுத்தி இருக்கிறது. gaza வின் பெரும்பாலான மக்கள் பிரதேசத்தின் வடக்கில் வசித்து வருகிறார்கள். மேலும் கிட்டத்தட்ட அனைவரும் போரின் போது ஒருமுறையாவது இடம்பெயர்ந்திருக்கிறார்கள். மார்ச் பதினெட்டு அன்று இஸ்ரேல் தனது தாக்குதலை மீண்டும் தொடங்கியதிலிருந்து குறைந்தது இரண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஒன்பது பேர் கொல்லப்பட்டிருப்பதாக gaza சுகாதார அமைச்சகம் ஞாயிற்றுக்கிழமை தெரிவித்திருந்தது. இதனால் போரில் மொத்த இறப்பு எண்ணிக்கை ஐம்பத்தி இரண்டாயிரத்தி ஐநூறை கடந்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது.
இதேவேளை காலவரையறையின்றி gaza முழுவதையும் கைப்பற்றும் தீவிர நடவடிக்கையை இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு அறிவித்திருக்கிறார். இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு gaza முனை முழுவதையும் கைப்பற்றும் விரிவான நடவடிக்கையை இஸ்ரேல் மேற்கொள்ளும் என்று அறிவித்திருக்கிறார். இதன் மூலம் இஸ்ரேலிய துருப்புக்கள் அந்த பகுதியில் காலவரையறையின்றி நிலைத்திருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. முன்னர் தாக்கி கைவிடும் தந்திரோபாயங்களிலிருந்து விலகி இஸ்ரேலிய பாதுகாப்பு படையினர் வெறுமனே ஊடுருவல்களை செய்ய மாட்டார்கள், மாறாக நிலையான இருப்பை நிறுவுவார்கள் என்று நெதன்யாகு அறிவித்திருக்கிறார். திட்டத்தில் மனிதாபிமான உதவிகளை விநியோகிப்பதற்கான ஏற்பாடுகள் இருந்த போதிலும் தாக்குதலின் இந்த ஆரம்ப கட்டத்தில் காசாவிற்குள் பொருட்கள் நுழைய அனுமதிக்கப்படாது என்று பிரதமர் குறிப்பிட்டிருக்கின்றார். புதிதாக அங்கீகரிக்கப்பட்ட ராணுவ திட்டம் காசாவின் பொதுமக்கள் தெற்கு நோக்கி இடம்பெயர்வதையும் hamas மனிதாபிமான உதவிகளை அணுகுவதை தடுப்பதையும் நோக்கமாக கொண்டிருக்கிறது என்று இஸ்ரேலிய அதிகாரியொருவர் வெளிப்படுத்தியிருக்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இவற்றுக்கிடையே America வுடன் இணைந்து திங்கட்கிழமை மாலை ஏமன் மீது இஸ்ரேல் தொடர்ச்சியான வான்வழி தாக்குதல்களை நடத்தியிருக்கிறது. இந்த தாக்குதல்கள் முந்தைய நாள் பென்குரியன் விமான நிலையத்தின் மீது நடத்தப்பட்ட ஏவுகணை தாக்குதல்களுக்கு பதிலடியாக நடத்தப்பட்டதாக கூறப்பட்டது. மேற்கு ஏமனின் ஹொடைடாவில் உள்ள அன்சாருல்லாவுடன் இணைக்கப்பட்ட தளங்களை குறிவைத்ததாக இஸ்ரேலிய ராணுவம் தெரிவித்தது. இதில் ஹொடைடா துறைமுகம் மற்றும் நகரின் கிழக்கே அமைந்திருக்கின்ற ஒரு கொங்கிரீட் தொழிற்சாலை ஆகியவை அடங்கும் என்றும் கூறப்படுகிறது. ஈரானிய ஆயுதங்கள் மற்றும் ராணுவ உபகரணங்களை ஹவுத்திகளுக்கு கடத்த இந்த துறைமுகம் பயன்படுத்தப்பட்டதாக இஸ்ரேல் கூறியது. மேலும் அந்த குழு சர்வதேச வழிச்செலுத்தலை சீர்குலைக்கவும் அச்சுறுத்தவும் ஈரானிய நிதி மற்றும் வழிகாட்டுதலுடன் செயல்படுகிறது என்றும் இஸ்ரேல் தொடர்ந்து குற்றம் சாட்டி வருகிறது. இந்த நிலையில் கொடைடாவில் உள்ள பாஜில் மாவட்டத்தை குறிவைத்து அமெரிக்க இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு நடந்ததாக ஏமன் ஊடகங்கள் உறுதிப்படுத்தி இருக்கின்றன. மேலும் துறைமுகம் ஆறு வான்வழி தாக்குதல்களால் தாக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பாஜிலில் உள்ள ஒரு சீமெண்ட் தொழிற்சாலையும் தாக்கப்பட்டிருப்பதாகவும் இதன் விளைவாக இருபத்தி ஒரு பேர் காயமடைந்திருப்பதாகவும் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இதே நேரம் இஸ்ரேல் கயோமின் கூற்றுப்படி போர்ட் சிட்டி நடவடிக்கை என்று அழைக்கப்படுகின்ற இந்த நடவடிக்கை எட்டு அலைகளாக நடத்தப்பட்டிருக்கிறது. இதில் டஜன் கணக்கான இஸ்ரேலிய விமானங்கள் ஈடுபட்டிருக்கின்றன. இதேவேளை இஸ்ரேலிய ஊடகங்கள் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவும் வெளியுறவு அமைச்சர் இஸ்ரேல் ஹாட்ஸும் டெல் அவிவில் இருக்கின்ற ராணுவத்தின் பொதுப்பணியாளர் கட்டளை அறையில் இருந்து தாக்குதலை மேற்பார்வையிட்டதாக செய்தி வெளியிடப்பட்டிருக்கிறது. இஸ்ரேலின் சேனல் டுவெல் அதிகாரிகளை மேற்கோள் காட்டி இந்த நடவடிக்கையில் முப்பது இஸ்ரேலிய போர் விமானங்கள் பங்கேற்றதாக செய்தி வெளியிட்டது. இஸ்ரேலிய பாதுகாப்பு வட்டாரம் ஒன்று பத்துக்கும் மேற்பட்ட இலக்குகள் மீது நாற்பத்தி எட்டு குண்டுகள் வீசியதாகவும் இதனால் கொடைடா துறைமுகம் கடுமையாக சேதமடைந்திருப்பதாகவும் தெரிவித்திருக்கிறது. இஸ்ரேலிய நடவடிக்கை America வுடன் ஒருங்கிணைக்கப்பட்டதாக அக்சியோஸ் தெரிவித்திருக்கிறது. தாக்குதல்கள் குறித்து இஸ்ரேல் முன்கூட்டியே America வுக்கு தெரிவித்ததாக அமெரிக்க மூத்த அதிகாரி ஒருவர் தெரிவித்திருக்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையே அக்டோபர் ஏழாம் தேதி நடந்த தாக்குதலில் பங்கேற்று பணைய கைதிகளை வைத்திருந்த ஒரு hamas உறுப்பினர் உட்பட இரண்டு hamas செயற்பாட்டாளர்கள் தெற்கு காசாவின் ரஃபாவில் துருப்புக்களிடம் சரணடைந்ததாக இஸ்ரேலிய ராணுவம் தெரிவித்திருக்கிறது. ஐடிஎஃப் தகவல்களின்படி பல வாரங்களுக்கு முன்பு ரஃபாவின் சஃபோரா முகாமில் நூற்றி எண்பத்தி எட்டாவது கவசப்படை பிரிவின் நடவடிக்கைகளின் போது இருவரும் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். ஒருவர் யூசெப் ஹாதி என ராணுவத்தாலும் சின்பெட்டாலும் அடையாளம் காணப்பட்டிருக்கிறார். இவர் hamas படைப்பிரிவு தளபதி ஆவார். இவர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் ஏழு அன்று hamas குழுவின் தாக்குதலின் போது இஸ்ரேலை ஆக்கிரமித்தார் என்று சொல்லப்படுகிறது. பின்னர் gaza வில் பல இஸ்ரேலிய பணைய கைதிகளை வைத்திருப்பதற்கு அவர் பொறுப்பேற்றிருக்கிறார். பின்னர் அந்த பணைய கைதிகள் விடுவிக்கப்பட்டிருக்கிறார்கள். இரண்டாவது நபர் hamas துப்பாக்கி சுடும் பிரிவின் தளபதியாக இருக்கும் முகமது ஜராப் என அடையாளம் காணப்பட்டிருக்கிறார். துருப்புக்களிடம் சரணடைந்த போது அந்த இரு hamas செயற்பாட்டாளர்களும் பல ஆயுதங்கள் ஏந்தியிருந்ததாகவும் இஸ்ரேலிய ராணுவம் தெரிவித்திருக்கிறது. சின்பெட் குழுவினரால் நடத்தப்பட்ட விசாரணைகளின் போது இந்த hamas செயற்பாட்டாளர்கள் அந்த பகுதியில் ஒரு குறிப்பிடத்தக்க ஹமாஸின் உள்கட்டமைப்பு இருப்பது பற்றிய உளவுத்துறை தகவல்களை வழங்கியதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மறுபுறம் ஈரான் தூதரும் ஐக்கிய நாடுகள் சபைக்கான நிரந்தர பிரதிநிதியுமான அமீர் சயீத் இரவானி ஐநா பாதுகாப்பு கவுன்சிலுக்கு எழுதிய கடிதத்தில் America அல்லது அதன் பிரதிநிதியான இஸ்ரேலிய ஆட்சியின் எந்த ஒரு ராணுவ சாகசமும் அல்லது ஈரான் இஸ்லாமிய குடியரசின் இறையாண்மை, பிராந்திய ஒற்றுமைப்பாடு அல்லது தேசிய மற்றும் முக்கிய நலன்களுக்கு எதிரான நடவடிக்கையாக இருந்தாலும் சரி, விரைவான, விகிதாசார மற்றும் சட்டபூர்வமான பதிலடியை எதிர்கொள்ளும் என்று தெரிவித்திருக்கிறார். இஸ்ரேல் பிரதமர் ஈரான் இஸ்லாமிய குடியரசை வெளிப்படையாக அச்சுறுத்தி இருந்தார். இஸ்ரேல் ஏமனுக்கு எதிராக மட்டுமல்ல, ஈரானிய பயங்கரவாத எஜமானர்களுக்கு எதிராகவும் பதிலடி கொடுக்கும் என்று அறிவித்தார். ஈரான் இஸ்லாமிய குடியரசு இந்த குற்றச்சாட்டுகளையும் அச்சுறுத்தல்களையும் ஆதாரமற்றவை, ஆத்திரமூட்டும் தன்மை கொண்டவை மற்றும் அரசியல் நோக்கம் கொண்டவை என்று திட்டவட்டமாக நிராகரித்து கடுமையாக கண்டிக்கிறது என்று தெரிவித்திருந்தார். செங்கடலை ராணுவமயமாக்கியதும் ஏமனுக்கு எதிராக சட்டவிரோத ராணுவ நடவடிக்கைகளை தொடங்குவதன் மூலம் பிராந்திய மோதலை விரிவுபடுத்தியதும் ஈரான் அல்ல, மாறாக America வும் அதன் நட்பு நாடுகளுமே ஆகும் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். இறுதியாக ரஷ்யா மீதான உக்ரைனின் ட்ரோன் தாக்குதல்களினால் அந்த நாட்டின் தலைநகரில் இருக்கின்ற விமான நிலையங்களில் விமான சேவைகள் நிறுத்தப்பட்டிருக்கின்றன. ரஷ்யாவின் பல்வேறு நகரங்களின் மீது உக்ரைனின் நூற்றுக்கணக்கான ட்ரோன்கள் தாக்குதல் நடத்தியிருக்கின்றன. இதனால் அந்த நாட்டின் தலைநகர் மாஸ்கோவில் உள்ள நான்கு விமான நிலையங்களிலும் விமான சேவைகள் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டிருப்பதாக ரஷ்யாவின் பாதுகாப்புத்துறை அமைச்சகம் தெரிவித்திருக்கிறது. தொடர்ந்து இரண்டாவது நாளாக நேற்று ரஷ்யாவின் மீது உக்ரைனின் ட்ரோன்கள் தாக்குதல் நடத்தியிருக்கின்றன. இதனால் இரு நாடுகளின் எல்லையில் உள்ள பகுதிகள் மற்றும் ரஷ்யாவின் மத்திய பகுதியில் இருக்கின்ற விமான நிலையங்களில் விமான போக்குவரத்து தற்காலிகமாக துண்டிக்கப்பட்டது. இந்த தாக்குதல்களினால் ரஷ்யாவின் குர்ஸ்க் மாகாணத்தில் இரண்டு பேர் படுகாயமடைந்திருப்பதாகவும் வோரோனெஸ் மாகாணத்தின் சில பகுதிகள் கடுமையான பாதிப்புக்கு உள்ளாகியிருப்பதாகவும் கூறப்படுகிறது. ஆனால் இந்த தாக்குதல்கள் யாவும் உறுதி செய்யப்படவில்லை என்ற தகவல்களும் வெளியாகி இருக்கிறது. இரண்டாம் உலகப் போரில் ரஷ்யா உள்ளிட்ட நேச நாடுகள் நாஜி ஜெர்மனியை வெற்றி கொண்ட நாள் வருகின்ற மே எட்டாம் திகதி கொண்டாடப்பட இருக்கிறது. இதனால் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடின் மே எட்டு முதல் எழுபத்தி இரண்டு மணி நேர போர் நிறுத்தத்தை அறிவித்திருந்த சூழலில் இந்த தாக்குதலானது நடத்தப்பட்டிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த காணொலி நிறைவு பெறுகிறது. இந்த காணொலி பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிட்டு சொல்லுங்க. மற்றும் ஒரு காணொலி வாயிலாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய சமூக மீடியா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சமூக.